யாருக்காக இந்த பிரசங்கம்னு தெரியாது. வி ரொம்ப கேர்ஃபுல். நான் இந்த பலிபீடத்திலிருந்து சொல்றேன், கண்டிப்பா ஒரு நாள் நீ நியாய தீர்ப்புல நிப்ப. அன்னைக்கு உனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண முடியாது. நம்ம இப்படி பண்ணிருக்கவே கூடாது, நம்ம செஞ்சது தவறு அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாம யார் தான் செய்யாட்டா, எல்லாருமே செஞ்சிருக்காங்க, இப்ப என்ன பண்ணி பிரிச்சு. நீங்க மொபைலை நோண்டிட்டு இருக்கும்போது, இல்லை எதையாவது ஒன்றை செஞ்சுட்டு இருக்கும்போது, உங்களை பார்த்து யாராவது ஒருத்தர் கேட்கும்போது, உங்க அம்மா கேட்கும்போது, உங்க அப்பா கேட்கும்போது, நொறுங்குண்ட இருதயம்னு சொல்றது என்ன தெரியுமா? சரி மம்மி இதை வச்சிடறேன் மம்மி, சரி டாடி இதை வச்சிடறேன் டாடி, கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன், நான் முயற்சி எடுத்து தான் இருக்கிறேன், நான் ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் பைபிள் வாசிக்கணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக நான் ஜெபம் பண்ணுவேன், நிச்சயமாக நான் பைபிள் வாசிப்பேன், என்னை நம்புங்க, எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நான் ரொம்ப ஆசைப்பட்டு நான் ரொம்ப விருப்பப்பட்டு இதை செய்கிறேன்னு நினைக்காதீங்க, சூழ்நிலை அப்படிதான், ரொம்ப சீக்கிரத்தில் விட்டுருவேன். இப்படி உங்க மனசு உடஞ்சு அந்த அந்த நீங்க பண்றது மிஸ்டேக்கு, ஆனா நீங்க துணிகரமா இல்லாதபடி உங்களை நீங்க தாழ்த்தும் போது, நீங்க கவனிங்க, உங்க அம்மாட்டையோ உங்க அப்பாட்டையோ இதே மாதிரி ஒரு வார்த்தையை நீங்க பேசிட்டீங்கன்னா உங்க அம்மாவுடைய மனசு இறங்குமா? உங்க அப்பாவுடைய மனசு இறங்குமா? உங்க அம்மா அப்பாவுடைய மனசே இறங்குமே. ஆனால் ஆண்டவருடைய மனது ஏன் இறங்கக்கூடாது? நான் ஏன் தப்பு பண்ணல? என்ன தப்பு பண்ணேன்? யார் செய்யாததை நான் செஞ்சுட்டேன், என்ன இப்ப பெரிய விஷயம்? அப்போ உங்களை மாதிரியே நான் சன்னியாசியா இருக்கிறதுக்கு விரும்புறேன் நினைக்கிறீங்களா? நீங்க ஆயிரம் காரணங்களை சொல்லி உங்களை நிராபரதியாய், இல்லைன்னா உங்களை வந்து எதையுமே செய்யாதவராய், இதை யாருமே செய்யலையான்னு சொல்ற அந்த துணிகரமான இருதயத்தை வேதம் சொல்கிறது ஆண்டவர் புறக்கணிக்கிறார். ஆனா ஆண்டவர் யாரை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னால், நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை கர்த்தர் புறக்கணியே. ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஹல்லேலூயா சொல்லலாம். அம்னோன் தன்னுடைய சகோதரியாகிய தாமாருக்கு செய்தது பெரிய துரோகம். அந்த தாமார் சொல்றாங்க, எப்பா நீ தயவு செய்து பொறுமையாரு, என்னை விட்டுரு, நீ இந்த தப்பை பண்ணாத, இது துணிகரமான தவறு, ரெண்டு பேருக்குமே சமாதானம் இருக்காது, அப்பாவுடைய பேரு கெட்டு போயிரும், உன் பேரு கெட்டு போயிரும், நீ நல்ல ஒரு பையன், உனக்கு நிறைய இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோ, அப்பாட்ட பெர்மிஷன் கேட்டுருவோம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். எத்தனையோ சொன்னதற்கு பிற்பாடும் தன்னுடைய துணிகரத்தை பயன்படுத்தி கூட இருக்கிற வேலைக்காரங்களை எல்லாரையும் வெளியே போ சொல்லி தன்னுடைய அறைக்குள்ள அழைச்சு தன்னுடைய அப்பாவுனுடைய மனசை மாத்தி பிளான் பண்ணி திட்டம் போட்டு சமைச்சு கொடுக்க சொல்லி தன்னுடைய ரூமுக்குள்ள கொண்டு வர சொல்லி கதவை அடைச்சு வலுக்கட்டாயமா அந்த பிள்ளைய பிடிச்சி சயனித்து தப்பா நடந்து அந்த பிள்ளையினுடைய கற்பை அழிச்சு இதுக்கு பிறகும் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய மிஸ்டேக்கை நம்ம பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு மனசுக்குள்ள கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி, ஒரு ஈரமே இல்லாம நீ என்னை விட்டு போயிரு, ரூமை விட்டு வெளியே போயிரு, நீ உள்ள நிக்காத அப்படின்னு துரத்தி நீ வெளியே போயிருன்னு சத்தம் போடுறது மட்டும் இல்லை, அவ போகலன்னு தெரிஞ்ச உடனே தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, யாருப்பா வெளியே நிற்கிறது, வாங்கப்பா, அவளை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க, இவ எதுக்கு உள்ள நிக்கிறா அப்படின்னு துணிகரமாய் அவளுடைய கழுத்தை பிடித்து வெளியே தள்ளி அந்த புள்ள தன்னுடைய தலையில மண்ணை வாரி போட்டுட்டு அப்படியே அழுதுட்டே போறா. ஆனா அதை குறிச்ச ஒரு பர்சன்டேஜ் கவலை கூட அவனுக்கு இல்லை. ஒரு பெண்ணை நம்ம கெடுத்துட்டோம், நம்முடைய சொந்த தங்கச்சியை நாசம் பண்ணிட்டோம், நம்ம இப்படி பண்ணியிருக்கவே கூடாது, நம்ம செஞ்சது தவறு அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இல்லாம, யார் தான் செய்யாட்டா, எல்லாருமே செஞ்சிருக்காங்க, இப்ப என்ன பண்ணி போச்சு, குழந்தைய ஆகி போச்சு, அப்படி இப்படின்னு அவனே தன்னை நியாயப்படுத்தி அதற்காக ஒரு மன்னிப்பு கேட்கல, அதற்காக ஒரு மனம் வருந்தல்ல, துணிகரமா போனதுனால வேதம் சொல்லுகிறது, ரொம்ப நாள் அவன் வாழல. அவனுடைய கூட பிறந்த சகோதரனே எழும்பி அவனை கொல்லுகிற அளவுக்கு இளம் வயசுல, வாழ வேண்டிய வயசுல ஒரு நாயை அடிச்சு கொல்றது மாதிரி எல்லாருக்கும் முன்னாடியும் சாகடிக்கப்பட்டான் அம்னோன். காரணம் என்ன தெரியுமா? தப்பு பண்ணிட்டான், மிஸ்டேக் பண்ணிட்டான், ஆனா மனசுல ஒரு துளி வருத்தமே இல்லை. இன்றைக்கு யாருக்காக ஆண்டவர் பேசுறாருன்னு தெரியல. பிரதர், மிஸ்டேக் கூட பண்ணியாச்சு, மகளே மிஸ்டேக் கூட பண்ணியாச்சு, ஆனா உன் மனசுக்குள்ள இருக்கு பாரு துணிகரம், உன் மனசுக்குள்ள இருக்கு பாரு அந்த ஆணவம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆணவம், அந்த ஹெட் வெயிட்டு என்ன அப்படின்ற ஒரு அசால்ட்டு அப்படியே பா. இது வந்து உங்களுடைய உங்களுடைய மன மன வருத்தத்தினால கூட நீங்க அப்படி மாறி இருக்கலாம். ஆனா நான் இந்த பலிபீடத்திலிருந்து சொல்றேன், கண்டிப்பா ஒரு நாள் நீ நியாய தீர்ப்புல நிப்ப. அன்னைக்கு உனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண முடியாது. யாருக்கு வேணாலும் என் ஆண்டவர் இறங்குவாரு. ஆனா இந்த தெனாவட்டு பண்றாங்க பாருங்க, திமிருத்தனமா இருக்கிறாங்க பாருங்க, மிரட்டுறாங்க பாருங்க, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துறாங்க பாருங்க, அம் அற்பமா நினைக்கிறாங்க பாருங்க, அவ்வளோ பெரிய மிஸ்டேக்கையும் பண்ணிட்ட பா அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அவங்கள நியாயம் தீர்க்காம என் ஆண்டவர் கண்டிப்பா விடவே மாட்டாரு. உன்னை தூக்கி எடுக்க முடியாது, உனக்கு மன்னிப்பும் கிடையாது. கண்டிப்பாக சிக்ஷை ஒரு நாள் நிச்சயம் வரும். யாருக்காக இந்த பிரசங்கம்னு தெரியாது. ரொம்ப கேர்ஃபுல்.